வணக்கம் நண்பர்களே. பார்வையாலேயே ஒருவரை மயக்குவது எப்படி? நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களை கண்டு அவங்க மயங்குவாங்க. இதற்கு உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, பிரம்மத்தண்டு, பேய் தும்பட்டி, வெண்கொழிஞ்சி, இது மூணும் காப்பு கட்டி வேறு எடுங்க. பிறகு அதை ஒரு சட்டியில் போட்டு நல்லா கருக்குங்க. அந்த கருக்கள் கூட காட்டு அட்டை, ஆறு புள்ளி வண்டு, இது அனைத்தும் சேர்த்து நல்லா அரைங்க. அரைக்கும் பொழுது தேவாங்க தைலம் விட்டு நல்லா அரைங்க. அரைத்து அந்த மையை ஒரு டப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு நீங்கள் தலை வாழை இலை விரித்து சகல படையலும் வைத்து மோகினி மந்திரம் அல்லது வசி மந்திரத்தை ஒரு ஆயிரத்தி எட்நூறு ஜபித்தால் அந்த மைக்கு உயிர் வரும். பிறகு நீங்கள் திலகமாக வச்சுட்டு நீங்கள் யாரை பார்த்தீங்கனாலும் சரி உங்களை கண்டு மயங்குவாங்க. இந்த மையை வந்து ஒருவர் மீது நீங்கள் தடவிட்டீங்கன்னா உடனே வந்து உங்களுக்கு அடிமையாயிருவாங்க. இது லட்சம் சதவீதம் வெற்றியாகும். செய்து பாருங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்னா கூட எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். மாந்திரீகத்தில் உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் சொல்லிக் கொடுக்குறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து நல்ல வீடியோ நான் போடுறேன். நன்றிங்க.